திசையெட்டும் இரட்டை இலை கொடியேற்றிட, எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி மீண்டும் அமைந்திட வெற்றி வாகை சூட கூடுகிறது அதிமுக பொதுக்குழு கூட்டம். நாளை கூட போவது 2.5 கோடி தொண்டரை கொண்ட அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் மட்டுமில்லை, தீய சக்தியிடம் இருந்து தமிழ்நாட்டை மீட்டு தமிழ்நாட்டை வளம் பெறச் செய்ய கூடியிருக்கும் வெற்றி கூட்டம். புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவியின் வழியில் வீறு நடை போடும் புரட்சித் தமிழரை மீண்டும் அரியணை ஏற்ற கூடியிருக்கும் கூட்டம். அதிமுக ஆட்சி எப்போதுமே தமிழ்நாட்டு மக்களுக்கு பொற்காலமே. கருணாநிதியை வனவாசம் அனுப்பிய பேர் இயக்கம். குறிப்பாக 2011 முதல் 2021 வரையிலான 10 ஆண்டு அதிமுக ஆட்சி தமிழ்நாட்டின் பொற்காலம். உலக அளவில் மிகச்சிறந்த முதலமைச்சராக புரட்சித் தலைவி அம்மாவும் அம்மாவை போலவே இன்று கட்சியை ஒருங்கிணைத்து தலைமை தாங்கி வழிநடத்தி செல்லும் எடப்பாடியாரும் தமிழ்நாட்டிற்கு கொடுத்த சாதனைகள் யாராலும் மறுக்க முடியாதவை, மறக்க முடியாதவை. கடந்த 8 ஆண்டுகளாக முதலமைச்சராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் குடிமராமத்து நாயகன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் அதிமுக பொதுச் செயலாளராக இயக்கத்தின் நிலைத்தன்மைக்கும் பல்வேறு துறைகளில் முக்கிய பங்களிப்புகளை செய்துள்ளார். 2017 பிப்ரவரி 16 அன்று தமிழகத்தின் 29வது முதல்வராக பொறுப்பேற்ற எடப்பாடியார் அம்மா மறைவுக்கு பின் அதிமுக இயக்கத்தை நிலைநிறுத்தினார். 2023 மார்ச் 28 அன்று அதிமுக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு கட்சியின் ஒற்றுமையை உறுதிப்படுத்தினார். அவிநாசி அத்திக்கடவு நீர்ப்பாசனம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க திட்டம் அவருக்கு குடிமராமத்து நாயகன் என்ற பெயரை பெற்றுக் கொடுத்தது. சாலை மற்றும் துறைமுக மேம்பாடுகள், கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் முயற்சிகளை செவ்வனே செய்தார். டெல்டா மாவட்டங்களுக்கு காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை தொடங்கி வைத்தார். பாசன திட்டங்கள், விவசாயிகளுக்கான நிதி உதவிகள், நீர்ப்பாசன கால்வாய் விரிவாக்கம் போன்ற விவசாயிகளுக்கு பயனளிக்கும் திட்டங்கள் அவருக்கு விவசாயிகளின் பாதுகாவலன் என்ற பெயரை பெற்றுக் கொடுத்தது. உலகமே கொரோனாவால் கதிகலங்கி நின்ற நிலையில் மருத்துவத்துறை மூலம் நிலையை மிகச் சிறப்பாக கையாண்டதுடன் மருத்துவ வசதிகள், தடுப்பூசி முகாம்கள், நிவாரண உதவிகள் மூலம் மக்களை பாதுகாத்தார். தொழில் வளர்ச்சிக்கான வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்தார். வேலை வாய்ப்புகளை உருவாக்கினார்.
2021 முதல் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து ஆட்சியின் குறைகளை வெளிப்படுத்தி மக்களின் குரலாக செயல்பட்டு வருகிறார். திமுக அரசை பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாயை கொடுக்க வைத்தவர் எடப்பாடியார். சட்டமன்றத்தில் அவர் கர்ஜனையை கண்டு அஞ்சி நடுங்கி நேரலையை துண்டித்து தங்களை பாதுகாத்துக் கொண்ட திமுகவை பிரச்சாரத்தில் வெளுத்து வாங்கி வருகிறார். பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, போதைப் பொருள் புழக்கம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, ஆணவ படுகொலைகள், பல மடங்கு வரி உயர்வு, பள்ளிகளில் சாதிய வன்முறைகள் என திமுக ஆட்சியில் அல்லல் பட்டு வரும் தமிழ்நாட்டை மீட்டெடுக்க மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என பயணங்களை மேற்கொண்டு மக்களை நேரடியாக களத்தில் சந்தித்து வருகிறார். தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதிகளை மத்திய அரசிடம் இருந்து பெற்றுக் கொடுக்க திராணி இல்லாத ஸ்டாலின் அரசால் மக்கள் இன்னலுக்கு உள்ளாவதை கண்டு மனம் பொறுக்காமல் மத்திய அரசிடம் பேசி 2000 கோடி ரூபாய் பெற்றுக் கொடுத்தவர் எடப்பாடியார். மதங்களை அரசியலாக்கி திமுக அரசு குளிர்காய நினைக்கும் இவ்வேளையில் அனைத்து மதங்களும் சமம் என்ற கருத்தை வலியுறுத்தி அரசியல் எதிர்ப்புகளுக்கு எதிராக கட்சியின் அடையாளத்தை காத்தவர் புரட்சி தமிழர். இப்படி தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காகவும் அதிமுக இயக்கத்தின் வலிமைக்காகவும் அயராது உழைத்து வரும் பெருமை மிகு தலைவரை மீண்டும் அரியணை ஏற்றிட உறுதி பூண்டுள்ளனர் அதிமுக தொண்டர்கள்.